குருவே சரணம். இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்று ஞாயிற்றுக்கிழமை திரு ஜெகத்குரு ஐயா சொன்ன பூச்சி விரட்டி இயற்கை முறையில் சொல்லியிருந்தாருங்க. அது வந்து நேற்று வந்து நான் தெளித்தேன். தெளித்ததுக்கு வித்தியாசத்தை காணலாம். நேற்று அடித்ததுக்கும் இன்று பார்ப்பதற்கும். இது வந்து கருவேப்பிலை செடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவரை செடி, முல்லைப்பூ செடிக்கு தெளிச்சிருந்தாங்க. இன்னும் வந்து பார்க்கும்போது நல்லா செழிப்பாக நன்றாக உள்ளது. ஒரு இந்த செடிகளுக்கெல்லாம் நேற்று தெளிச்சிருந்தேன். இதில் வித்தியாசங்கள் வந்து நல்லாவே தெரியுதுங்க. அனைத்து செடிகளுக்குமே வந்து தெளிச்சிருந்தேன். நல்லாவே பசுமையாகவும் உள்ளது. இதுவும் முல்லைச்செடி. வேறு இங்கே ஒரு பீக்கிஞ்செடிக்கு அடிச்சிருப்பேன்னு சொல்லியிருப்பேன். இந்த பீக்கிங் செடியும் நல்லா அளவாக இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் பூச்சி தாக்குதல் இருந்ததுங்க. இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செ செடிகள் நல்லா பசுமையாக இருக்குங்க. ஒரு இதெல்லாமே முல்லைப்பூ செடி தான். பார்ப்பதற்கு நல்லா ஒரு வித்தியாசம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாருங்க, முல்லைப்பூக்கள் இதுவும் நல்லா செழிப்பாக தான் இருக்குங்க. இங்கே ஒரு பீக்கஞ்செடி அவரை செடி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த செடிக்கும் தெளிச்சிருந்தாங்க. எலுமிச்சை, நாட்டு எலுமிச்சஞ்செடி, இது பார்த்தாலும் அந்த பசுமை தெரியறதை பார்க்கலாங்க. இது முல்லைச்செடிங்க. இந்த கத்திரி செடிக்கு அடிச்சிருப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. பாருங்க, கத்திரி செடி இந்த பசுமையாக இருக்கிறத பார்க்கலாங்க. பச்சை கலராக சிறு பிஞ்சுகள் விட்டுருக்கு கத்திரிக்காய். இங்கே ஒரு பக்கம் கத்திரி செடி இருந்து அதையும் காட்டுறேங்க. பாருங்க, சாயங்காலம் தான் தெளிச்சிடுங்க. பூச்சி விரட்டி திரு ஜெகத்குரு ஐயா சொன்னது. இது கத்திரி செடிங்க. ஒரு ஒரு மூணு நாலு அஞ்சு செடி இருக்குது.
அப்புறம் பவளமல்லி செடின்னு சொல்லியிருப்பேங்க, இதுக்கும் தெளிச்சிருந்தேன். இது பவளமல்லி செடி. இப்போ இந்த வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா பசுமையாக இருக்குங்க. பவளமல்லி செடி இங்கேயும் தெளிச்சிருந்தேங்க. முதல்ல இந்த தண்டங்கீரை சொல்லியிருந்தேன். இந்த தண்டங்கீரை செடி பாருங்க, நல்லா பசுமையாகவும் நல்லா தள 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 தளன்னு இருக்குங்க. ஒரே நாளையில் வித்தியாசம் தெரியுதுங்க. அப்புறம் மல்லிகைப்பூ செடி ஒன்று சொல்லியிருப்பேங்க, குண்டு மல்லி. ஒரு இங்கே ஒரு குண்டு மல்லிங்க. அதான் தூதுவேளாண் செடி சொல்லியிருப்பேன், நல்லா பசுமையாக இருக்குங்க. இது ஐயா திரு ஜெகத்குரு ஐயா இயற்கை பூச்சி விரட்டி சொல்றதை நான் தெளிச்சிருக்கேங்க. பாருங்க, கல்யாண முருங்கை செடி, இதுக்கும் இயற்கை பூச்சி விரட்டி திரு ஜெகத்குரு ஐயா சொன்னதை நேற்று தெளிச்சிருக்கேங்க. இன்றைக்கு காலையில் போய் எடுத்து வீடியோ அனுப்புகிறேங்க. இந்த வாழைச்செடி சொல்லியிருப்பேங்க, இதுக்கும் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கும் தெளிச்சிருந்தேனுங்க. இங்கே ஒரு கல்யாண முருங்கை செடி, பச்சை தண்டுள்ள கீரை செடி. இது விதைக்கொசரம் விட்டுருக்குங்க. அதோட நேற்று பா பார்த்துருந்த பா பார்த்துருந்தீங்கன்னா இந்த பச்சை தண்டு உள்ள கீரை செடி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச தோற்றத்தில் இருந்ததுங்க. இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நேற்று சாயங்காலம் தான் அடிச்சிடுங்க. இதெல்லாம் வந்து விதைக்கொசரம் விட்டுருக்குங்க.